வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கம்பம் முத்து விநாயகர் அரசு பள்ளியில் இருக்கோம். இங்கே வந்து அஹ், அரசு சொல்லிய திருக்குறள் திருப்பணிகள் பதினேழாவது வாரம் இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றுச்சு. இன்னைக்கு சிறப்பு பேச்சாளராக யார் பேசுறாங்கன்னு கேட்டிங்கன்னா மரியாதைக்குரிய ராஜ மேடம் தான் வந்து ரொம்பவே சிறப்பு பேச்சாளர்னால ரொம்ப சிறப்பாக பேசிட்டாங்க. அந்த சிறப்பு உரையையும் மற்றவங்க எப்படி பேசுனாங்கன்ற அந்த கலை பேச்சுக்களையும் வாங்க நம்ம DUEL DAILY NEWSல பார்ப்போம். நன்றி.
ஆ ரைட் அண்ணா, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்றான் மகாகவி பாரதி. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி அப்படின்னு இடைக்காடர் பாடினாராம். ஆனால் அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் துரைத்த குறள் என்று ஔவையார் பாடியிருக்கிறார். கிட்டத்தட்ட எண்பது மொழிகளில் நம்முடைய திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதிலும் வக்போலி என்று நரிக்குறவர்கள் பேசுகின்ற மொழியிலும் கூட நம்முடைய திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். இத்தனை சிறப்பு மிக்க திருக்குறளை, திருவள்ளுவரை துறையின் மூலமாக ஐயா பரதன் அவர்களை அவர்களை பரிந்துரை செய்து இந்த கம்பம் நகரில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். ஐயா அவர்களுக்கு பாராட்டுக்களும் வணக்கங்களும். திருக்குறள் இவ்வளவு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், முகநூல்ல அந்த படவரி, இன்ஸ்டாகிராம் என்று அழைக்கப்படுகிற படவரிகள்லாம் பார்த்தோம். தேடி விடாது மழை பெய்தாலும் இங்கு வருகை தந்து எங்களுடைய சிறப்புரையை கேட்க வந்திருக்கிற கம்பம் நகரை சார்ந்த அத்தனை பெரியோர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வணக்கங்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவா சேலம், கிருஷ்ணகிரி அப்படின்னு சொன்னோம்னா மாம்பழம்னு சொல்லுவாங்க, விருதுநகர்னு சொன்னா பரோட்டான்னு சொல்லுவாங்க. இத மாதிரி ஒவ்வொரு ஊருக்குமே ராமநாதபுரம், தூத்துக்குடி எல்லாம் போயிட்டோம் அப்படின்னா கருவாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தேனி மாவட்டம் என்று சொன்னால் கவிப்பேரரசு வைரமுத்து, இசைஞானி இளையராஜா, இயக்குனர் பாரதிராஜா அவர்கள், ஐயா கவிஞர் காமராசு அவர்கள், அவர்களை தொடர்ந்து ஐயா பரதன் ஐயா அவர்களை போன்று படைப்பாளிகள் மட்டும்தான் தேனி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் நினைவுக்கு வருவார்கள். அது நம் தேனி மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே கிடைத்த பெருமை. அந்த வகையில் படைப்பாளிகளில் ஒருவராய் நானும் அறியப்பட்டிருப்பதில், தேனி மாவட்டத்தின் சார்பில் அறியப்பட்டிருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நான் நானும் நான்கு படைப்புகளை வெளியிட்டிருக்கிறேன். இரண்டு கவிதை தொகுப்பு, இரண்டு கட்டுரை தொகுப்பு நூல்களை வெளியிட்டுள்ளேன். தமிழக அரசினுடைய தூய தமிழ் பற்றாளர் என்ற தேனி மாவட்டத்திற்கான விருதையும் பெற்றுள்ளேன் என்பதை ஐயா தகக்கூடிய தகவலோடு கூடுதல் தகவலாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஆம், தம்பி மருதபாண்டி தான் என்னை வந்து பஸ்ஸை விட்டு இறங்கினதும் கூப்பிட்டு வந்தாரு. ஐயா அலைபேசியில சொல்லியிருந்தாங்க, தம்பி மருதபாண்டி வருவாரு, அவர் வந்து கூப்பிட்டுட்டு வருவாருன்னு சொன்னாரு. சரி தம்பி அப்படியே அந்த கும்பாபிஷேகம் நடக்கிற கோயிலுக்கும் போயிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு அந்த தம்பி கூட பேசிக்கிட்டே குடையை பிடித்து கொண்டு நான் சென்று வந்தோம். அஹ் தம்பி வரும்போது நான் சொன்னேன், தம்பி நல்லா பேசினா கை தட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை நல்லா பேசினா கை தட்டுவோம், இல்லாட்டினாலும் கை தட்டுவோம் அப்படின்னாரு. எனக்கு ஒரு சந்தேகம், என்ன சொல்றாரு, நல்லா பேசாட்டினாலும் சீக்கிரம் முடிங்கன்னு கை தட்டுவாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனால் தம்பி அடுத்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அங் எங்கிருந்தோ பேச வருகிறார்கள், அவர்களுடைய மனம் காயப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக எங்களுடைய கைகளை தட்டுவோம் என்று சொன்னார்கள். அவருடைய மனதை நான் புரிந்து கொண்டேன். உண்மையிலே அது ஒரு பெரிய விஷயம். ஒரு சின்ன பையன் எப்-, எப்படி சொல்றான், நல்லா பேசாட்டினாலும் கை தட்டுவோம்னு சொல்லாம எங்கிருந்தோ வந்திருக்கிறீர்கள், எங்கிருந்தோ எல்லாம் வர்றாங்க, அவர்களுடைய மனத்தை மகிழ்ச்சிப்படுத்துவதுதான் எங்களுடைய கடமை என்று சொன்னால் அந்த அளவுக்கு பாரதன் ஐயா அவர்கள் மாணவர்களை வளர்த்தெடுத்து எடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும் கம்பம் மாநகரை. அம், திருக்குறளில் நீதிநெறிகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் நீதிமன்றத்துல பணியாற்றுறதுனால திருக்குறளில் நீதிநெறிகள் அப்படின்னு தலைப்பு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு தான் பிறகு யோசித்தேன், அது என்ன திருக்குறளில் நீதிநெறிகள்? திருக்குறளில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று பேசப்படுகின்ற முதல் குறள் தொடங்கி, ஆம், ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கு இன்பம் கூற முயங்கப்பெறின் அப்படின்றார். எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் முதலானது என்றால் இந்த உலகத்துக்கெல்லாம் முதலானது கடவுள் அப்படின்னு சொன்ன திருவள்ளுவர் தன்னுடைய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது திருக்குறளில் ஆணும் பெண்ணும் தன்னுடைய கலவியில் கூடுதல் எந்த அளவுக்கு இன்பமோ அதற்கு பின்பு ஒருவரை ஒருவர் ஆழத் தழுவுதலும் இன்பம் என்று சொல்லி ஒன்றாவது குறளிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளிலும் நீதிநெறி கருத்துக்களைத்தான் வைத்துள்ளார். இதில் என்ன நீதி அப்படின்னு சொல்லிட்டு நான் நீதியை பற்றி என்ன பேச வர்றேன் அப்படின்னு யோசிச்சேன். ஆம், அதற்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கருத்தை நான் பகிர்ந்து கொள்ளணும்னு விரும்புறேன். அஹ், நாங்கள் பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் போது, அம், ஐயா அவர்கள், அந்த கண்ணன் ஐயா அவர்கள்லாம் பேசினாங்க, இவங்க கைமா பேசினாங்க, அப்புறம் ஐயா அவர்கள்லாம் பேசினாங்க. திருக்குறளை மனப்பாடமாகத்தான் படித்தோம். பத்து மார்க் வரும், அதுக்காண்டி படித்தோம். அஹ், மொத்தப்படி நிறைய திருக்குறளை மனனம் செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. உம், இப்போது குறளை படிப்பதில் நானும் பூந்தளிர் மனநிலையில் தான் இருக்கிறேன். எழுதி வைத்த குறளை பார்த்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்ற நிலையில் தான் இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்கிறேன். இன்னைக்கு நிறைய வந்துருச்சு திருக்குறள்ல, நிறைய ஆஹ், பரிசு போட்டிகள் அறிவிக்கிறாங்க, நிறைய மாணவிகள் நிறைய க-, பங்கு கொண்டு, அஹ், இந்த மாதிரி வாய்ப்பு கிடைத்ததுக்கு உண்மையிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் தமிழக அரசிற்கு நாம் ஒவ்வொருவரும் நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். உங்களை போன்ற பெரியவர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறீர்கள்.
பள்ளியில் பணியாற்றுபவர்கள், இவ்வளவு மழை பெய்யுது எப்படி வீட்டுல, அதுவும் அனைவரும் ஆண்களாக இருக்கிறீர்கள், உங்க வீட்டுல பெண்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, மழை பெய்யுது என்ன போயிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கூட கேட்டிருப்பாங்க. அதையெல்லாம் மீறி நீங்கள் இங்க வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் உண்மையிலே எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்னைக்கு எப்படி கவிதை பாடும்போது ஒரு பெண் மட்டும் இருந்தார் என்று கூறினார்களோ அதே போன்று நாங்களும் இப்போது மூன்று பெண்மணிகள் மட்டும்தான் இருக்கிறோம். இருபது பேர் முப்பது பேர் இருக்கின்ற அறையில் நானும் பூந்தளிரும், உன் பேர் என்னப்பா?
வெண்மதி.
வெண்மதி, மூன்று பெண்கள் தான் இருக்கிறோம். இது எங்கள் மூணு பேருக்கும் கிடைத்த பெருமையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
முப்பெரும் தேவியர்.
முப்பெரும் தேவியரா? முப்பெரும் தேவியர். திருக்குறளில் நீதிமுறைகள் அப்படின்னு சொல்லும் போது, நீதிநெறிகள் அப்படின்னு சொல்லும் போது, நான் முதல்ல இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அப்படின்னார் திருவள்ளுவர். எப்படி பொருளீட்ட வேண்டும், எப்படி நம்ம வந்து எப்படி நமக்கு பொருளீட்டுவதற்கான சட்டங்களை இயற்ற வேண்டும், அதற்கான வழிமுறைகளை காண வேண்டும், அப்படியெல்லாம் இருந்தாலும் ஒரு அரசு ஒரு வல்லதா வல்லமையான ஒரு அரசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதுபோக இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, உருபசியும் ஓவா பிணி ஓவா பிணியும் செருவகையும் சேராறு இயல்வது நாடு. எங்கேயுமே என்ன இருக்கக்கூடாது, பசி இருக்கக்கூடாது, பிணி இருக்கக்கூடாது, பகை எதுவுமே இல்லாத ஒரு நாடாக ஒரு நீதி நெறியோட இருக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நான் நீதித்துறை அப்படிங்கிறதுனால ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வது முறை. ஒரு நீதியரசர் நீதியை நிலைநாட்டுவதற்கு முன்பு என்னென்ன நடக்குது அந்த வழக்குகளை பற்றி தீர ஆராய்ந்து அதற்கு பின்புதான் ஒரு நல்ல தீர்வை தர வேண்டும் என்பதை இந்த திருக்குறளோடு நாம கண்ணகி கோவலனுடைய கதையை ஒப்பிட்டு பார்க்கலாம். கண்ணகி வந்து கோவலனிடம் தன்னுடைய முத்து பரல்களை கொடுக்கிறாள். கோவலன் வந்து பாண்டிய மன்னனிடம் போய் அவரை கள்வன் என்று சொல்லி அவரை கொலையுண்டு போறார். முழு கதையும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாரும் சொல்லணுங்க அவசியம் இல்லை. கோவலன் இலையுண்ட இறை இறந்து போன பிறகு கண்ணகி போய் வாதாடுறா, நீயோ அரசன் நீயோ கள்வன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் செய்த தவற்றை உணர்ந்து அந்த பாண்டிய மன்னன் இறந்து போகிறான் என்று சொன்னால், ஒரு நீதி கூறுவதற்கு முன்பு ஒவ்வொரு நீதியும் நீதி அரசரும் ஆஹ் முன்னாடி வந்து மன்னர்கள் ஆட்சி இருந்தது, என்று வந்து நீதிபதிகள் தான் இருக்கிறாங்க. அப்படித்தான் நீதிமன்றத்தில் தீர்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்களா நினைக்கலாம், எங்க நீதிமன்றங்களுக்கு போனா வழக்குகள் முடிஞ்சு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய எண்ணங்கள் அப்படித்தான் இருக்கும். ஆஹ் தவறு எங்கும் கிடையாது, நீதிபதிகளின் மேலோ அது பணியாற்றுகிறவர்கள் மேலோ எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த வழக்கு எப்படிப்பட்டது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு அவகா அவகாசம் வேண்டும். தப்பு செஞ்சது நம்மளா இருப்போம், நம்ம வீட்டில் இருக்கவங்களா இருப்போம், சொத்து பிரச்சனையா இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஆனா நாம உண்மையை மறைச்சுதான் வழக்கு கொண்டு போடுவோம்.
நம்ம வந்து நம்ம பக்கம் சொல்லி இருக்கிற குற்றங்களை நமக்கு நியாயப்படுத்தி நம்ம போடுவோம். ஆனால் அதை அவரும் ஒரு மனிதர் தான், நீதியரசரும் ஒரு மனிதர் தான். அப்போ அவங்கள வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நிறைய கால அவகாசங்கள் ஆகும். அதனால தான் வழக்கு நீதிமன்றங்கள்ல வழக்குகள்லாம் மிகவும் தாமதமாக கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நிறைய பேர் கேட்பாங்க, என்ன கோர்ட்டுக்கு வந்துட்டோம், என்ன கேஸ் முடியல, என்ன முடியல, என்ன பண்றீங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உண்மையிலேயே அவர்களுடைய வலியை கேட்கும்போது எங்களுக்கும் வலி நிறைந்ததாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து ஒரு எப்படி சொல்றது, சமன் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்ததுருபால் கோணாமை சான்றோருக்கணி. சமன் செய்து ஒரு தீர்ப்பை தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில அவகாசங்கள் எடுக்கத்தான் செய்யும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா முடிஞ்ச வரைக்கும் சமரசமா போயிருங்க. அப்படி போயிட்டா பிரச்சனைகள் கிடையாது. அப்படிதான் நான் யாரையும் பரிந்துரை செய்வேன். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல எவ்வளவு நாள் இருக்க போறோம்ங்கிறதே தெரியாது. இன்னைக்கு மரணங்கள் எல்லாம் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வா போயிடுது. போயிட்டே இருக்காங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுது, இறந்து போயிடுறாங்க. நிறைய பெயர் தெரியாத நோய்கள் எல்லாம் நிறைய வந்துருச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய சகோதரனுக்காக, தன்னுடைய பெற்றோர்களுக்காக, தன்னுடைய பக்கத்து வீட்டு உறவுகளுக்காக சண்டையை போட்டு வழக்கு நீதிமன்றங்களில் வழக்கை போட்டு ரொம்ப தாமதப்படுத்தாதீங்க. அதைத்தான் வள்ளுவரும் அன்னைக்கே அப்படியே சொல்லி இருக்கிறாரு. ஒண்ணுமே கிடையாது, வாழ்க்கைங்கிறது ஒண்ணுமே கிடையாது. நான் உளவியல் படித்தவளும் கூட இருக்கின்ற வரை மகிழ்ச்சியோடு, ஒருவருக்கொருவர் அன்போடு, அதையும் மீறி நமக்கு இதுன்னா பிடிக்கலன்னா ஒதுங்கி போயிடுவோம், அவ்வளவுதான். ஒன்றும் கொண்டு போறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே இதை விட பெரிய நீதி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அதையும் மீறி நிறைய வழக்குகள்லாம் வந்து நீதிமன்றத்துல வருது. சின்ன சின்ன பசங்க, பதினெட்டு வயசு, இருபது வயசு, அவங்கெல்லாம் பார்த்தா தேவையில்லாம அந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது. அப்புறம் இந்த பைக்கை ஓட்டிட்டு போயிட்டு தேவையில்லாத விபத்துக்களை, லைசன்ஸ் வாங்காம விபத்துக்களை இது பண்றது, இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு வேதனைக்குரிய விஷயமாகவே இருக்குது. அதை அன்னைக்கே வள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு, கொலையில் கொடியாரை வேறறுத்தல் பைங்கூழ் களைகட்ட தானொடு நேர் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படி பயிர்களுக்கிடையில் களையாக சில பயிர்கள் வருதோ அது மாதிரிதான் குற்றவாளிகள், அவர்களை முதலிலே களை எடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. களை எடுத்து ஒண்ணு என்ன பண்ண முடியும்? அவங்களை கொல்லவா முடியும்? முடியாது. அதுக்குதான் என்ன சொல்ல, ஒரு மாற்று கருத்தாக இன்றும் கூட நீதிமன்றங்களில் பின்பற்றுகிறார்கள். யாராவது ஒரு குற்றத்தை செய்துவிட்டு வந்து சொல் வந்துட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு தண்டனையாக ரெண்டு வாரம் போய் தேனி மாவட்டமாக வழக்கா இருந்தாலும் சொல்லி தே தேனி மாவட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல போய் இது இதுல ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, அரசு மருத்துவமனைகள்ல போய் ரெண்டு வாரம் சேவை பண்ணிட்டு வாங்க.
ஹோம்ல.
அப்பதான் அவங்க படுற பாடு உங்களுக்கு தெரியும். அவ்வாறு செய்கின்ற போது அடுத்த தவறை நீங்கள் செய்ய மாட்டீர்கள் என்று சொல்லி நாங்கள் நீதிமன்றங்களில் தீர்ப்பை அப்படித்தான் அளித்துக் கொண்டிருக்கிறோம்.
தீர்ப்பை அளிக்கின்ற வேலையும் என்னுடைய எங்களுடைய வேலை தான். நான் நீதிபதிகளின் நேர்முக உதவியாளர் என்பதால தீர்ப்பு தீர்ப்புகளை எல்லாம் தட்டச்சு செய்து நீதிபதிகளுக்கு அனுப்புகின்ற வேலையும் என்னுடையதுதான். அதனால் நிறைய வழக்குகளில் இது போன்ற தீர்ப்புகளைத்தான் நீதிமன்றங்கள் தந்து கொண்டிருக்கின்றன என்பதை உங்களிடம் நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அதைத்தான் வள்ளுவரும் அன்றைக்கு சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது வேற விஷயம். இந்த மாதிரி அரசு அப்படின்னு சொல்லும்போது ஒரு அரசியல் அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கட்டமைத்தவர் வள்ளுவர். நம்முடைய இந்திய நாடு ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டிருந்த போது, அடிமைப்பட்டு திருப்பி நம்ம விடுதலை பெறுவதற்கு முன்னாடி நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பை எழுதுவதற்கு இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் ஆனதாம். அவ்வாறு நம்முடைய அரசியல் அமைப்பு அடிப்படை உரிமைகளை அமெரிக்க ஐக்கிய நாடுகளிடமிருந்து, அடிப்படை கடமைகளை சோவியத் யூனியனிடமிருந்து, கூட்டாட்சி முறையை கனடாவும் இருந்து, இது மாதிரி நிறைய நாடுகளிடமிருந்து கடனாக பெற்று ஒரு ஒரு அரசியல் அமைப்பை நம்முடைய உருவாக்கி இருக்கிறார்கள். அதனுடைய வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். இந்த அரசியல் அமைப்பு என்ன அப்படி சொல்லுது அப்படின்னா, சட்டத்தின் நிறைய சட்டங்கள்லாம் போட்டாங்க. ஒரு நீதிமன்றம் எப்படி இருக்கணும், ஆஹ் நிர்வாகம் எப்படி இருக்கணும், ஒரு சட்டமன்றம் எப்படி இருக்கணும், நம்ம நாட்டுக்கு தேவையான எல்லாவற்றையும் வந்து அந்த அரசியலமைப்பு வந்து ஆஹ் தெளிவான ஒரு வரைமுறையோடு கொடுத்திருந்தாலும் கூட சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கின்ற ஜனநாயகத்தின் கோட்பாடை அரசியல் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. அதை வள்ளுவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புக்கும் செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்றார். நீ எந்த ஜாதியா வேணா இருக்கலாம், நீங்கள் எந்த மதமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் தேவையில்லை. எல்லோரும் நாம் பிறப்பில் ஒருவர்தான், ஆண் பெண் என்கின்ற வேறுபாடை தவிர அனைவரும் பிறப்பால் ஒன்று என்று நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பை, நீதியை அன்றே வரையறுத்து கொடுத்தவர், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வரையறுத்து கொடுத்தவர் வள்ளுவர் பெருமான். ஆஹ் அரசியலமைப்பை பத்தி நம்ம நிறைய பேசிட்டு வரும்போது நம்முடைய அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக கல்வி கற்கல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. முன்னாடிலாம் குருகுல கல்வி முறை இருந்தது, திண்ணை கல்வி முறைகள் அப்படிலாம் நிறைய இருந்தது. ஆஹ் பாப்பா வந்து அழகா சொன்னாங்க, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொன்னாரு வள்ளுவர். ஆஹ் நம்முடைய அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அவர்களுக்கு கூட இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்ற திருக்குறளால் கவரப்பட்டு இந்த கற்க கசடற குறள் தான் ரொம்ப பிடிச்சதாம். அவர் வந்து அந்த குறளை எழுதி எப்போதும் தன்னுடைய புத்தகத்தில் வைத்திருந்ததா, தன்னுடைய சட்டை பையில் தன்னுடைய இடுப்புல அந்த இதுல கட்டி வச்சிருந்ததாக நானும் கூட இணையத்தில் படித்தேன். ஆம், இவ்வாறு எந்த மொழி பேசுபவரையும் கவரக்கூடிய ஒன்றாக நம்முடைய திருக்குறள் இருக்கிறது. அப்போ பள்ளிக்கூடம் போற நிறைய மாணவர்கள்லாம் இருக்கிறீங்க, எப்படிப்பா படிக்கணும்?
உண்மையிலேயே அவர்கள் எல்லாம் நல்ல தமிழ் ஆர்வலர்களாக அவ்வளோ ஆர்வம். பாப்பா ஐயாவை பேச விடாம வந்து வந்து கூப்பிடுது அப்படின்னு சொன்னா எதிர்காலத்தில் உங்களுடைய பெயரை தவறாமல் காப்பாற்றக்கூடிய தமிழ் தலைமுறை வருவார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா. அப்போ ஒரு கல்விக்கூடத்தில் நாம் எவ்வாறு கல்வி கற்க வேண்டும்? மருதுபாண்டி கேக்குறீங்களா? ஆ, பள்ளிக்கூடத்துல போனோம் அப்படின்னா ஆசிரியர் சொல்வதை கவனத்தோடு உங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள மாதிரி ஒரு நல்ல மாணவர்களாக பாடத்தை கேட்டு படிக்கணும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் செய்கிறதே இல்லை. என்ன பண்றாங்க? ஏதோ பரீட்சையில பாஸ் ஆனா போதும், எனக்கு தேவை பரீட்சையில பாஸ் ஆகணும், ஆஹ் எப்படியாவது குருட்டு மனப்பாடம் பண்ணி எதையாவது பண்ணி நான் எதையாவது பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. இது ஒரு சின்ன கதையை சொல்ல நினைக்கிறேன். அப்படித்தான் ஒரு மாணவர் வந்து சட்டக்கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறார். அவன் அந்த பையன் வந்து சும்மா எல்லாத்துக்குமே டேக் it ஈஸியா, என்ன பாஸ் ஆனா போதும் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பரீட்சை எழுதி எழுதி மட்டும் பாஸ் பண்ணிடுறாரு. ஆனா எதையுமே வகுப்பறையில் அந்த பேராசிரியர்கள் நடத்துவதே அந்த ப அவர் கவனிச்சுக்கிறதே கிடையாது, எதுவுமே பண்றதே கிடையாது. அந்த பையன் முடிச்சுட்டாரு. வழக்கறிஞர் சட்டம் படித்தாரா, வழக்கறிஞர் முடிச்சுட்டு நீதிமன்றத்துல போய் வழக்காட போகிறார். நீதிமன்றத்தில் வழக்காடக்கூடிய வழக்கறிஞர்கள் உண்மையிலேயே அவருடைய பணி மிகவும் சிரமமானது. நீதிபதி கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் உடனடியாக பதில் சொல்லணும். நாமளாவது ரெஃபர் பண்ணி ஏதாவது வேற துறையில இருந்தால் பத்தி பிள்ளைகளுக்கு நம்ம தெளிவுபடுத்தலாம். அவ்வாறு நீதிபதி வந்து தன்னுடைய அந்த வழக்கறிஞர் போகும்போது அந்த அந்த படிச்சா மட்டும் போதும்னு அந்த பையன் வழக் காலேஜில் படிச்சார் இல்லையா, அந்த பையன் போது வழக்காடும் போது அவர் சொல்லியிருக்காரு, இதுக்கு என்ன தண்டனை சட்டம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஐயா எனக்கு இருங்க ஐயா, நான் என்னுடைய நோட்ஸ்ல இந்த ஐபிசி எழுதியிருக்கேன், நான் ரெஃபர் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொன்னாராமா. அப்போ சரியா படிக்காதவனுடைய விளைவு இப்படித்தான் இருக்கும், நீ போயிட்டு வா, நல்லா படிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு மறுபடியும் வாய்தா போட்டு திருப்பி அனுப்பி வச்சிருக்காங்க. அதனால படிக்கின்ற மாணவர்களே, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படிக்கிறத தெளிவா படிங்க. இதுதான் படிக்கிறதுக்கான வயசு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு பின்னாடிலாம் வேலைக்கு போயிட்டீங்க, அப்புறம் ஃபேமிலி குடும்பம் அப்படின்னு வந்துட்டா அதுக்கடுத்து நமக்கு நேரம் கிடைக்காது. ஜாலியா இருக்கிற வயசு. படிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, இது மட்டும்தான் இப்போடைய வேலை. அப்போ படிக்கின்றவற்றை தெளிவாக படிக்க வேண்டும் என்பதை வள்ளுவ பெருமான் மிக அழகாக கூறியிருக்கிறார். யாதானும் நாடாமல் ஊறாமல் எவன் ஒருவன் சாந்துணையும் சாந்தனையும் கல்லாதவாறு அப்படின்றார். ஒரு ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்கான், படிச்சு முடிஞ்ச ஒருத்தர் வந்து நல்ல நிறைய பணம் இருக்கு, செல்வம் இருக்கு, எல்லாமே இருக்கு. போய் ஒரு படிச்சவர்கிட்ட போயிட்டு அவர் டாக்டரேட் வாங்கியிருக்கார், பிஹெச்டி வாங்கியிருக்கார். அவர்கிட்ட போயிட்டு நான் வந்து நிறைய நிறைய பணம் இருக்கு, நான் பாஸ்போர்ட் எடுத்துட்டேன், நான் போய் வெளிநாடுக்கு போக போறேன், வெளிநாட்டுக்கெல்லாம் போக போறேன், ஒன்னாலாம் முடியுமா, நீ வெறும் பட்டம் தானே வச்சிருக்க, உனக்கு எதுவும் முடியாது, பணம் இருக்கிறதுனால நான் தான் வெளிநாடுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த பிஹெச்டி டிகிரி வாங்கினவன் சொன்னாமா, நீ வந்து உன் பணத்தாலையும் செல்வத்தாலையும் நீ செல்லலாம், ஆனால் என் பட்டத்தை பார்த்து வெளிநாடுகள் என்னை அழைக்கும், அப்போது நான் செல்வேன் அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொன்னா கல்வி வந்து நமக்கு எந்த அளவிற்கு நமக்கு அவசியம், எந்த அளவுக்கு நமக்கு பயனை தரும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக மாணவர்கள், பள்ளி மாணவர்கள். ஆ வெண்மதி வெண்மதி மருதுபாண்டி, உங்க பையன் பேர் என்ன சார்?
டியூல்.
டியூல். டியூல் டியூல் மிக அழகாக ஒரு கதையை சொன்னார். நிறைய அந்த பேரரசர்களை பற்றியும் இன்னொரு கதை அழகா சொன்னாரு. அவர் சொல்லும் போது எனக்கு வந்து ஒரு எனக்கும் கூட ஒரு கதை ஞாபகம் வந்தது. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் தம்பி, என்னது குரல்? ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்லும் போது எனக்கும் கூட ஒரு கதை நினைவுக்கு வந்தது. ஒரு ஊர்ல வந்து சங்கமித்திரன் அப்படின்னு சொல்ல ஒரு அரசர் இருந்திருக்கார். அங்க நிறைய படைத்தலைவர், நிறைய பேர் அமைச்சர்கள் எல்லாமே அவருக்கு இருக்காங்க. ஆனா அவருக்கு குரங்கு மேல மாத்திரம் அவ்வளவு விருப்பமா, எங்க போனாலும் அந்த குரங்கை வச்சுக்கிட்டே இருப்பாராமா. ஆனா அது அமைச்சரவையில் இருந்தவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. அவர் தூங்குற இடத்துல கூட அந்த குரங்கை வச்சுட்டு இருப்பாராமா. பிடிக்கல சொல்லி பாக்குறாங்க, நீ என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு அவர் அந்த அரசர் கேட்கவே இல்லை. ஒரு நாள் அவர் படுத்திருக்கிறார், இந்த இதுல பெட்ல படுத்திருக்காரு. அப்ப அந்த குரங்கு போய் விசிறிக்கிட்டு இருந்திருக்கு. அவர் கன்னத்துல ஒரு கொசு, கன்னத்துல இல்ல கழுத்துல ஒரு கொசு இருந்திருக்கு. இது விசிறிக்கிட்டே இருக்கு, அந்த கொசு போகல. உடனே அந்த குரங்கு, ஏன் இந்த அரசருடைய கழுத்துல ஏன் நீ நிக்கிற, உடனே என்ன பண்றேன்னு சொல்லி பாருன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வாள் எடுத்து வெட்டி இருக்காரு. அரசர் வந்து இறந்து போயிட்டார். அதனால்தான் நாம் யாரிடம் நட்பு கொள்கிறோம், உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னார் வள்ளுவர். அப்படி நம்மளுடைய நட்பு எப்படி இருக்கணும்? யார் நமக்கு நல்லது செய்யணும் கெட்டது செய்யல, நல்ல அறிவுரைகளை, பணம் கொடுக்க வேண்டாம், எதுவுமே கொடுக்க வேண்டாம். எவர் ஒருவர் நல்ல அறிவுரைகளை நம்மை துக்கமான துயரமான நேரங்களில் கை கொடுத்து தூக்கி கொடுக்கக்கூடிய, தூக்கி விடுபவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை நோக்கி நம்முடைய நட்பு இருக்க வேண்டும். அப்படி இல்லாட்டினாலும் பேசாம அதற்கான அவங்களை பகைச்சிக்க வேண்டாம். நான் யார்ட்டையுமே அதான் சொல்லுவேன், நமக்கு யாரையும் பகையாளியாக பார்க்க வேண்டாம். பகையாளியாக பார்க்க நமக்கு என்ன கிடைக்க போகுது? பார்க்கும்போது ஒரு புன்னகையை சிந்தி விட்டு போகும், அதனால என்ன ஆயிட போகுது, கொஞ்சம் ஒதுங்கி இருப்போம், அவ்வளவுதான். ஏன்னா என்னன்னா நான் பிராக்டிக்கலா உணர்ந்தது, செயல்முறையில உணர்ந்தது அப்படின்னா, நம்ம பகையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வழிய வழியே நம்ம சரி என்னமோ அவர் இருந்துட்டு போறாரு பேசணும் பார்த்தா நம்மை வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கூட கொடுத்துட்றாங்க. அதுதான் இப்ப பிரச்சனையே. பரவாயில்ல, இப்ப என்ன அவரு அவர் இஷ்டம், பரவாயில்ல எதனாலும் பண்றாரு, நாம போய் அவர்கிட்ட பேசுவோம்னு பேசும்போது நம்முடைய நல்ல எண்ணங்களை எல்லாம் குறைத்து விட்டு நம்மளை ட டம்மி ஆக்கிட்டு அவங்களுடைய பேச்சை பேசி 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 நம்மளை வந்து ஒரு எனர்ஜி இல்லாம நம்ம கிட்ட இருக்க அந்த பாசிட்டிவ்னஸ் கூட குறைச்சி விட்டுறாங்க. அதனால நம்முடைய நட்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட நண்பர்களை தேடி செல்ல வேண்டும். அந்த வகையில் நீங்கள் அனைவரும் நண்பர்களாக இருப்பதால் தான் ஒரு நல்ல அவையில் வந்து இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொன்னார் வள்ளுவர். உயிரை விட மேலானது என்னது? ஒழுக்கம். ஒழுக்கம்னா என்னப்பா? ஒரு பள்ளிக்கூடத்துல நிறைய மாணவர்கள்லாம் படிச்சுட்டே இருக்காங்க. அதுல ஒரு மாணவன் மட்டும் ரொம்ப அழுக்கான உடையை வந்து போட்டு போவாராம். ரொம்ப அழுக்கான உடை. ஆனா அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாராம். பள்ளிக்கூடத்துல இருக்க அந்த குப்பைகள் எல்லாம் அள்ளி அள்ளுறது, வளாகத்தை சுத்தமா வச்சிருக்கிறது, ஆசிரியர்களை எல்லாம் பார்த்தா வணக்கம் சொல்றது, இந்த மாதிரி எல்லா பண்புகளையும் வந்து அந்த மாணவன் வந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். ஆனா அந்த பையனை வந்து யாருக்குமே பிடிக்காது. அழுக்கான சட்டை போட்டு வர்றான், அவனுடைய செப்பல் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே அவர் வந்து பிடிக்கவே பிடிக்காது. பள்ளிக்கூடத்துல இருக்கவங்க யாருமே அந்த பையன் வந்தானா அப்படி தள்ளி போயிடுவாங்களாமா, அந்த மாதிரி போயிடுவாங்களாம். ஒரு நாள் அவருடைய பள்ளிக்கூடத்தில் ஆண்டு விழா நடக்குது. அப்போ வந்து இதில் யார் பள்ளியில் சிறந்த மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முடிவு பண்றாங்க. அப்போ அவங்க ஆசிரியர் வந்து எல்லாரும் நிக்க வைக்கிறாங்க. நிக்க வச்சதுமே இந்த பசங்கள்லாம் நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நம்மளை தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது கொஞ்சம் சுமாரா இருக்க பசங்க நம்மளெல்லாம் வரமாட்டாங்கப்பா, அவங்க நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கவங்கள தானே இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த கொஞ்சம் பிள்ளைங்க விலகி இருக்காங்க. இந்த பசங்கள்லாம் நிக்கிறாங்க. ஆசிரியர் ஒவ்வொருத்தரையா பார்த்துக்கிட்டே வராரு. கடைசியில அந்த குமார், அந்த குமார் குமார்னு ஒருத்தர், அந்த பையன் பேர், அந்த அழுக்கு சட்டை போட்ட பையன் குமார், குமாரைத்தான் இந்த பள்ளியின் சிறந்த மாணவராக தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அந்த பசங்கள்லாம் சேர்ந்து அவருக்கு குப்பை தொட்டி குமார்னு பேர் வச்சுருக்காங்க, குப்பையெல்லாம் அள்ளி அள்ளி போட்டதுனால. அப்போ அந்த மாணவர்கள் எல்லாம் போய் கேட்டிருக்காங்க, எங்களை எல்லாம் விட்டு விட்டு அவரை ஏன் போய் தேர்ந்தெடுக்கீங்க அப்படின்னு சொன்னார். அவருடைய வறுமையின் காரணமாக உடை வேண்டுமானால் அப்படி இருக்கலாம், ஆனால் அவன் உள்ளம் தூய்மையானது என்று சொல்லி அந்த ஆசிரியர் அந்த மாணவனுக்கு பரிசு கொடுத்து சிறப்பித்திருக்கிறார் என்று சொன்னால், ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் மேலாக ஓம்பப்படும். அப்படிப்பட்ட நிறைய பேர் இன்னைக்கு பார்ப்போம். ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்துலையும் நம்ம பார்ப்போம். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருப்பார், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருப்பார், நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய பின்னணி எல்லாம் பார்த்தோம்னா, ஒரு டீ கடை, ஒரு புரோட்டா மாஸ்டர் வந்து ஐஏஎஸ் ஆயிருப்பார், ஒரு டீ கடையில இருந்தவங்க வந்து ஐஏஎஸ் ஆயிருப்பாங்க. எங்க வீட்டிலையும் எங்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் அரசு பணி செய்யவில்லை. நம்மளுடைய விடாமுயற்சி, நான் எங்க போனாலுமே சொல்லுவேன், நான் ஆசிரியர்களுக்கு கொடுத்த மரியாதை என்னை இவ்விடத்தில் நிற்க வைத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதை எங்கள் பள்ளியில் அப்படி இருந்ததுனால தான் எங்கள் பள்ளியில தேனி நாடார் சரஸ்வதி பள்ளி தான் நான் வந்து என்னுடைய கல்வி படிப்பை படித்தேன். ஒரு முறை என்னை சிறப்பு அழைப்பாளராக அழைத்து ஆண்டு விழாவில் பேச வைத்தார்கள். அப்போது நான் கூறிய வார்த்தை இதுதான். நான் அன்று ஆசிரியர்களை கூட வந்தவங்கன்னா வணக்கம் சொல்லாத, எதுக்கு நாங்கள்லாம் சொல்லணும், ஏன் சொல்ற அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நான் எப்போதும் அவர்களை மரியாதையுடன் செலுத்தியதால் தான் இன்று இத்தனை பேர் மரியாதை செலுத்தக்கூடிய இடத்தில் நான் இருக்கிறேன் என்று சொன்னால், ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் மேலாக ஒப்பப்படும். நம்மை விட பெரியவர்களுக்கு நம்மை விட கல்வியில் சிறந்தவர்களுக்கு, நமக்கு கற்பிப்பவர்களுக்கு, நம் வீட்டில் இருக்கின்ற பெரியவர்களுக்கு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் மரியாதை செலுத்த வேண்டியது மாணவர்களாகிய உங்கள் ஒவ்வொருடைய கடமையும் கூட. சரிங்களா மருதுபாண்டி? ஆ, சிறப்பு. அறிவு அப்படின்னார்கள் திருவள்ளுவர். கல்வி என்பது கல்விக்கு எல்லையே கிடையாது. நம்ம படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கல்விங்கிறது வந்து ரிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, என் பின்னாடிக்கு பின்னாடி இருக்க பெயருக்கு பின்னாடி இருக்க பட்டங்களை பார்த்து கேட்பார்கள், எதுக்கு இப்படி இவ்வளவு பட்டங்களை வச்சிருக்கீங்க, M S C psychology, M B A, B G L, B A L, B L I S C அப்படின்னு சொல்லி அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பேருக்கு பின்னால் ஏன் இத்தனை பட்டங்கள்? படிச்சாச்சு, வேலைக்கு வந்தாச்சு, ஒரு முதல்நிலை அரசு பணியாளராக பணியாற்றக்கூடியவர்கள் வாங்குற சம்பளம் பத்தாதா, இது என்ன ப்ரொமோஷன் கிடைக்க போதா, இல்லை உங்களுக்கு பெருமைக்காக படிக்கிறீர்களா என்று கூட எல்லாம் கேட்பார்கள். கல்வி வந்து நம்மை எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த பணியை ஆசிரியர்கள், கற்பிப்பவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால ஆசிரியர்கள்லாம் பெரும்பாலும் என்னைக்குமே இளமா இளமையா இருப்பாங்க. ஐயா கூட சொன்னாங்க, இவருக்கு எண்பது வயசு ஆகுது ஐயா அவருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்றும் இளமையாக இருக்கிறார் என்று சொன்னால் மாணவர்களோடு உங்களோடு இருந்த உறவு உங்களை இன்றும் இளமையாக வைத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு நாங்க தாங்க ஐயா வணக்கம் சொல்லணும், நாங்க தான் வணக்கம் சொல்லணும்.